ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடர் எழில் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம எழில் வந்து ஏதோ ஒரு ஃபைலை வந்து காணும்னு தேடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒரு வாட்டி எழிலும் சுடரும் கைவிட்டு ஒரு சிலை மாதிரி ஒன்று செஞ்சுருப்பாங்க. அந்த சிலை வந்து ஏற்கனவே உடைஞ்சிருக்கும். ஆனால் அது அப்படியே அச்சியசலாக இருந்த மாதிரியே இருக்குது. இதை பார்த்து நம்ம எழில் வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. எப்படி இது ஒரு சின்ன ஒரு பிழையும் இல்லாமல் இப்படி நாம் செஞ்ச மாதிரி இருக்கே, இதுக்கு வாய்ப்பே இல்லையே, மிராக்கிள் மாதிரி இருக்கே, நம்ப முடியலையே அப்படின்னு நம்ம எழில் வந்து யோசிச்சுட்டு உடனே சுடர் மேலே செம கோமா இருக்காங்க. அப்படின்னு பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ச்சே அப்படின்னு செம டென்ஷன் ஆகுறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம இந்து வந்து பார்க்குறாங்க. சுடர் வந்து ரொம்ப நல்ல பொண்ணுங்க, அவன் என்னோட தங்கச்சி தான், அவன் மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், கூடிய சீக்கிரமே நீங்கள் அவளை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்ம இது மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து எழில் வந்து சுடர்னு கத்துறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரே ஒரு மாதம் தான் இருக்கு நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறமா இந்த வீட்டிலேயே இருக்க மாட்டேன் அப்படின்னதும் இந்து வந்து செம்மையா கோபப்படுறாங்க. எங்க எப்படி புரிஞ்சுக்காம நடந்துக்கிறீங்க அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம எழிலுக்கு வந்து கவினோட ஸ்கூல்ல இருந்து ஸ்கூல் டீச்சர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சார் நீங்கள் தான் கவினோட அப்பாவா? ஆமாம் மேடம் சொல்லுங்க அப்படின்னது. என்ன சார்? ஆமாம் பையனை வீட்டில எல்லாம் பார்க்குறதே இல்லையா? ஆமாம் ஸ்கூல் ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்களா? என்ன படிப்பு சார் படிச்சிருக்கான் கவின் அப்படின்னதும், என்ன மேடம் சொல்கிறீங்க? இங்கே பாருங்க, அஸ் அ பேரண்ட்ஸாக நீங்கள் நேரடியாக என்ன வந்து மீட் பண்ணுங்க அப்படின்னு டீச்சர் வந்து ஃபோனை வச்சதும் உடனே நம்ம எழில் வந்து நம்ம சுடரை வந்து கூப்பிடலான்னு வராங்க. சுடர் வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. ஏ சுடர் வா ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னதும், சார் நான் சமைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சுடர் சொல்றாங்க. இங்க பாரு அர்ஜென்டா ஸ்கூல் டீச்சர் வர சொல்லியிருக்காங்க, உடனடியா போயே ஆகணும் வா அப்படின்னு சொல்லிட்டு சுடரும் எழிலும் கிளம்பி நேரா ஸ்கூலுக்கு வராங்க. வந்து நம்ம கவினோட ஸ்கூல் டீச்சரை வந்து மீட் பண்ணுறாங்க. சார் என்ன சார் இதெல்லாம்? ஆமாம் என்ன பார்வை பார்க்குறீங்க? இங்கே பாருங்க, ஸ்கூலுக்கு வந்தால் நாங்கள் நல்லா படிப்பிச்சு விடுறோம், ஆனால் வீட்டில் வச்சு நீங்கள் நல்லபடியாக கவனிச்சு கவினை வந்து படிப்பிக்க வேணாமா அப்படின்னது. மேடம் நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம் அப்படின்னு நம்ம எழில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சார் பாருங்க சார் மார்க்ஸ் எல்லாம் எப்படி எடுத்திருக்கான்னு, மேக்ஸ்ல வந்து 10 தான் எடுத்திருக்கான் அப்படின்னு உடனே நம்ம சுடரும் பார்த்துட்டு, சார் ஒரு நிமிஷம் இருங்க நான் பேசுறேன் அப்படின்னுட்டு, இங்க பாருங்க மேடம் இப்போ உங்க கிளாஸ்ல வந்து எல்லாருமே வந்து நல்ல ஹையஸ்ட் மார்க்ஸ் வந்து எடுக்கலாமா அப்படின்னதும், அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு டீச்சர் கேட்குறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்கு. இப்போ கவின் வந்து இந்த ஒரு நிலைமையில இருக்கான், நாங்க உங்களுக்கு நல்லா பணம் எல்லாம் கொடுக்குறோம்ல, இப்போ நீங்க எங்களை வீட்டுல பார்க்க சொல்றீங்களே, அப்போ ஸ்கூல்ல நீங்க என்னத்தை படிப்பிக்கிறீங்க அப்படின்னு சுடர் வந்து கேட்டது. என்ன மேடம் இப்படி பேசுறீங்க? ஏ சுடர் நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றல, கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு எழில் சொன்னது. சார் நான் பேசுறேன் நீங்க அமைதியா இருங்க அப்படின்னுட்டு, இங்க பாருங்க மேடம் இப்போ நீங்க சொல்றீங்களே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்கும்னு, இப்போ நீங்க படிப்பிக்கிறீங்க, இப்ப அதுல எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு விளங்கிருக்கு விளங்காதுன்னு மறுபடியும் ஒரு ரவுண்ட் வந்து கேட்கலாம்ல அப்படின்னது, எப்படி மேடம் தனித்தனியா எங்களால படிப்பிக்க முடியும் அப்படின்னு டீச்சர் வந்து கேட்டதும், இங்க பாருங்க நான் ஒன்றும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து தனித்தனியா படிப்பிக்க சொல்லல, கவின் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு விளங்கிருக்கா இல்ல விளங்கலையான்னு ஒரு ரவுண்ட் பார்க்கலாம்ல அப்படின்னதும், நீங்க என்ன சொன்னாலும் எங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு டீச்சர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகே மேடம், எனக்கு இன்னும் 3 டேஸ் டைம் கொடுங்க, 3 டேஸால ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் வைங்க, அதுல கண்டிப்பா கவின் வந்து பாஸ் ஆகுவான், நான் பாஸ் ஆக்கி காமிக்கிறேன் அப்படின்னு நம்ம சுடர் வந்து சவால் விட்டதும், சரி மேடம் நீங்க சொல்ற மாதிரி நாங்க எக்ஸாம் வைப்போம், ஒருவேளை பாஸ் ஆகலைன்னா நீங்க அவங்களோட சீட்டை கிழிச்சிடுவோம், நீங்க கூட்டிட்டு போக வேண்டியதான் அப்படின்னதும், சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு சுடரும் நேரா கவினை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம மனோகரி கிட்ட சொன்னதும் உடனே மனோகரி அபிய கூப்பிட்டு ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு, சுடரோட நோக்கமே உங்க எல்லாரையும் பிரிச்சுட்டு அவ அந்த எழில் கூட சேர்ந்து வாழணுங்கிறது தான். இப்ப ஸ்கூல்ல எக்ஸாம் வைக்கிறேன்னு பேர்ல கவினையும் உங்ககிட்ட இருந்து பிரிக்க முடிவு பண்ணிருக்கா, பாத்துக்கோ அப்படின்னதும் சரி இத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம சுடர்கிட்ட வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாரு, இப்ப எதுக்கு எக்ஸாம் எல்லாம் வச்சு பாஸ் பண்ணி வைக்கிறேன்னு சவால் எல்லாம் விட்டுட்டு வந்திருக்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை சுடர், எங்க எல்லாரையும் பிரிச்சு வைக்கிறது தானே உன்னோட நோக்கம் அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இதை வந்து மனோகரி பாத்துட்டு இருக்காங்க. இங்க பாரு அபி, நீ யார் பேச்சு கேட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், வர வர உன் பேச்சு கொஞ்சம் கூட சரியில்லை, இங்க பாரு நான் தான் சொல்றேன்ல கவின் கண்டிப்பா பாஸ் ஆகுவான், அது என்னோட பொறுப்பு அப்படின்னதும் அதையும் பார்க்கலாம், அப்படி மட்டும் ஏதாச்சும் நடந்துச்சு அவ்வளவுதான் அப்படின்னு திட்டிட்டு அபி பாட்டுக்கு அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லா பசங்களும் படிச்சுட்டு இருக்காங்க, ஆனா கவினை மட்டும் காணோம். இதை பார்த்து நம்ம சுடர் வந்து டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்றாங்கன்னா நேரா வந்து அம்மா கவின் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. கவின் உள்ளதாப்பா படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு பசங்க சொன்னதும் எதுக்கும் நம்ம எட்டி பார்க்கலாம் அப்படின்னு கவின் ரூமுக்கு வராங்க. பார்த்தா கவின் வந்து படுத்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே எழுப்பலான்னு போகும்போது சுடர் வந்து எழில வந்து தள்ளி அழைச்சிட்டு வராங்க. சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க கவின் இப்பதான் படிச்சுட்டு டயர்ட்ல கொஞ்சம் தூங்குறான், அவனை போய் எழுப்புறீங்க, இங்க பாரு இன்னும் 2 நாளையாலே எக்ஸாம் இருக்கு சுடர், மறந்துட்டியா அப்படின்னு சுடர் கிட்ட வந்து எழில் வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாருங்க சவால் விட்டது நான், எப்படியோ 2 நாளையில படிக்க வச்சு கவினை வந்து பாஸ் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க ரிலாக்ஸா இருங்க அப்படின்னு சுடர் வந்து சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து